தமிழக மக்களே, தமிழக மக்களே, 50 வருடங்களாக டிஎம்கேக்காரன் 25 வருஷம் ஆண்டான், ஏடிஎம்கேக்காரன் 25 வருஷம் ஆட்சி செய்தான். உங்களுக்கு போரே அடிக்கலை, கரெக்டா? இந்த ரெண்டு பேரும் அருமையான ஆட்சி செய்கிறாங்க, உங்களுக்கு போரே அடிக்கலை. இந்த போர் அடிக்கலை அப்படின்னு சொல்கிறவன் யாருன்னா, கோட்டரு கோழி பிரியாணி காசு வாங்குறவங்க தான். தமிழர்கள் சில பேர் செய்கிற தவறுனால சில நல்ல உள்ளங்கள், ஓட்டுக்கு காசு வாங்காத உள்ளங்களும் பாதிப்பு ஏற்படுறாங்க. இப்போ ஒன்றுமே இல்லை, மின் கட்டண உயர்வு வந்துடுச்சாமா. இப்போ ஸ்டாலின் ஐயா மின்கட்டண உயர்வு ஏற்றிட்டாரம்மா. யூனிட்டு 200 ரூபா, பழைய கட்டணம் வந்து 170 ரூபா யூனிட் இருந்தது. புதிய கட்டணம் 225 ரூபா, உயர்வு 55 ரூபா. அப்போது மின் கட்டணம் உயர்வு அப்படி மக்கள் கொந்தளிக்கிறாங்க தமிழகம் முழுவதும். கொந்தளித்தவர்கள் யார்? இந்த திராவிடர்களை வாக்களித்தவர்கள் தான். ஏண்டா உங்களை பார்த்து கேட்குறேன், இந்த மைண்டுன்னு இருக்கு, இந்த மண்டேன்னு இருக்கு, ஏதோ உங்களுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கா? நீங்களே காசு ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவீங்க, மறுபடியும் அவர் ஆட்சிக்கு வந்து உக்காருவார், அவர் விலைவாசி ஏற்றுவார், மறுபடியும் நீங்கள் புலம்புவீங்க. என்னடா இது? சிந்தனை என்பதே இல்லையாடா உங்களுக்கு? மின் கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, விலைவாசி உயர்வு அப்படின்னு தமிழகத்தில் அங்கே அங்கே புலம்பிக்கிறான். சிந்தனை என்பதே இல்லாமல் ஒரு நாள் கூத்துக்கு மீசை வைக்கும் தமிழக மக்கள். 200 ரூபா கொடுத்தா ஒரு நாளைக்கு தமிழக ஒருத்த மக்களை அப்படியே ஒரு நாளைக்கு விலைக்கே வாங்கலாங்க. அந்த அளவுக்கு மான இன உணர்வு இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மைங்க. அதனால் வாழ்வது ரொம்ப கஷ்டம், கடினம். பாருங்க எப்படி கத்திட்டு இருக்குதுன்னு பாருங்க, இதை பாருங்க. இதை இவங்களே ஓட்டு போடுவாங்கம்மா திராவிடர்களுக்கு, இவங்களே புலம்பிட்டு இருப்பாங்கம்மா. பாருங்க எப்படி புலம்புறாங்க பாருங்க.
இப்போ 380 ரூபா விற்குது. நாங்கள் என்ன பண்ணுறது? இப்போ எங்களால் எப்படி வரி கட்ட முடியும் கவர்மெண்ட்டுக்கு சொல்லுங்கள்? நாங்களே தள்ளு வண்டி கடை போகிறது, ஒரு கடை ரெண்டு கடையாக ஆகணும். வர கஸ்டமர் எங்களை கேள்வி கேட்குறாங்க. அப்போ நாங்கள் கம்மியாக போட்டால் எங்களுக்கு ஒன்றுமே வருமானம் வர மாட்டேங்குது. நாங்கள் மட்டும் கேட்டு கோழி கடையில் போய் கேட்டால் எங்களுக்கு கவர்மெண்ட்டில் ஏற்றுறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது?
மின் கட்டணம் வந்து அப்புறம் வருஷம் வருஷம் ஏற்றின்னு தான் இருக்கிறாங்க. வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு 300 400 ரூபா கரண்ட் பில் ஏறுனா இப்போ வந்து 1000 1500 வருது. எப்படி சமாளிக்க முடியும்? குடும்பத்தையும் பார்க்க முடியல, வியாபாரமும் ஒன்றும் கிடையாது. நடுத்தர மக்கள் எளிய மக்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் இவங்க வந்து திடீர்னு ஏற்றினே போயிட்டு இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியல, வருமானமும் கிடையாது. நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதான் 3 டைம் ஏற்றுறாங்கன்னா அதுதான் மக்கள்கிட்ட சொல்லவே எதுவும் அறிவிப்பு எதுவும் பண்ண மாட்டாங்க. திடீர்னு ஏற்றுறாங்க. எப்படி டோல்கேட் வரி வந்து உடனே ஏற்றுறாங்க, அது மாதிரி இவங்க வந்து நைட்டு.
என்னங்க மின்கட்டண உயர்வுன்னு புலம்புறீங்களா? என்னங்க வீட்டு வரி உயர்வுன்னு புலம்புறீங்களா? என்னங்க சொத்து வரி உயர்வுன்னு புலம்புறீங்களா? என்னங்க விலைவாசி உயர்வுன்னு புலம்புறீங்களா? என்னங்க கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு 67 பேர் இறந்துட்டான்னு புலம்புறீங்களா? என்னங்க கஞ்சா தலைவிரிச்சு ஆடுதுன்னு புலம்புறீங்களா? என்னங்க அங்கே எங்கே தினந்தோறும் கூலிப்படைகளால் கொலை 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 என்று நடந்துட்டு இருக்கு தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும், அதை பற்றி கவலைப்படுறீங்களா? நீங்கள் தாங்க ஓட்டு போட்டீங்க திராவிடனுக்கு. நாடாளுமன்றத்துலேயும் 40-40 ஜெயிக்க வச்சீங்க. இப்போது பத்தாவது விக்கிரவாண்டிலையும் ஜெயிக்க வச்சிட்டீங்க. மக்கள் ரொம்ப, தமிழக மக்கள் ரொம்ப திராவிடனுக்கு விசுவாசமாக இருக்கிறீங்க. அப்புறம் ஏங்க எதுக்கு புலம்புறீங்க? சொத்து வரி ஏற்றிட்டு போகிறான், கரண்ட் பில் ஏற்றிட்டு போகிறான், எதை வேணாலும் பண்ணிட்டு போகிறான். நீங்கள் எதுக்கு புலம்புறீங்க? புலம்பாதீங்க. ஏன்னா ஓட்டு போட்டவங்களே நீங்கள் தானே திருட்டு பையங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சது. எவனாச்சி அந்த வரி உயர்வு, இந்த வரி உயர்வு, நொந்த வரி உயர்வு, விலைவாசி உயர்வுன்னு புலம்புனீங்களாடா சாட்டை அடி தாண்டா விழுவும் தமிழக மக்களுக்கு, சாட்டை அடி தாண்டா விழுவும். ஓட்டுக்கு துட்டு வாங்குறீங்களே, ஓட்டு அன்னைக்கு ஓட்டு போடுறீங்களே, அப்போ திங்கிங் பண்ணுறீங்களாடா? இப்போது ஜெயிச்சு வந்த பிறகு இப்போது விலைவாசி மின்கட்டண உயர்வுன்னு புலம்புறீங்க. டேய், சாட்டை அடி விழுவும், எவனும் புலம்பக்கூடாது, சாட்டை அடி விழுவும். சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்ரா சைலண்ட், எவனும் புலம்பக்கூடாது. 25 வருஷமாக டிஎம்கே ஆண்டான், 25 வருஷமாக திராவிட ஆண்டான். படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. விவசாய நிலம் கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு களவு போகுது, அதை பற்றி எந்த அரசு வந்தாலும் கண்டுக்கிறதில்ல. கஞ்சா தலை விரிச்சி ஆடுது, தன்னுடைய தாயை கொலை பண்ணுறான். மது பட்டி தொட்டி, முன்னாடியெல்லாம் மதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டியில் தான் பார்க்க முடியும். இப்போது பட்டி தொட்டி தெருவில் இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. தினந்தோறும் கொலை கொலை, பேப்பரை பார்க்க முடியல, டிவி பார்க்க முடியல. சரி, இந்த திராவிடர்கள் 50 வருடங்களாக ஆட்சி செஞ்சாங்கல்ல, என்னடா தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காங்க? ஒன்றை சொல்லுங்கடா. ஓட்டு போட்டவங்களுக்கு கேட்குறேன், என்னடா செஞ்சிருக்காங்க? ஒன்றை சொல்லுங்கடா. ஒன்றுமே இல்லைடா, ஒன்றுமே இல்லை. இருந்தால் தானே சொல்ல முடியும். ஒன்றுமே இல்லை. இப்போ அந்த வரி நொந்த வரி இந்த வரி பந்த வரி ஏற்றிட்டான்னு புலம்புறீங்களா? ஷார்ட் அடிடா, சாட்டை அடி உங்களுக்கு.
தூக்கி போடுங்கடா திராவிடனையும் ஆரியனையும் குப்பை தொட்டியில. தூக்கி போடுங்கடா திராவிடனையும் ஆரியனும் குப்பை தொட்டியில. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை மலரச் செய்யுங்கடா நான் தமிழர் என்று சொல்லுங்கடா. தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை மலரச் செய்யுங்கடா நான் தமிழர் என்று சொல்லுங்கடா. தமிழ்நாட்டில் தமிழன் ஆளாவிட்டால் வேற எவன்டா ஆள போறான்? எவன்டா ஆள போறானா? இங்கு திராவிடம் தான் ஆள வேணும் அப்படின்னு சில தமிழர்கள் விளக்கு பிடிக்கிறாங்க திராவிடர்களுக்கு. டைன் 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 விளக்கு பிடிச்சி திராவிடனுக்கு எப்படியாவது திராவிடன் இந்த தமிழகத்தில் மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டானா, மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டான், மீண்டும் ஆட்சிக்கு வரமாட்டான்னு சொல்லி 55 வருஷமா திராவிடன் ஆண்டு இந்த நாட்டு மக்களுக்கு ஒண்ணுமே செய்யலை, ஒண்ணுமே செய்யலை, ஒண்ணுமே செய்யலை. நான் சொல்றேன், ஒண்ணுமே செய்யலை. ஆட்சி இருக்கிற வரைக்கும், ஒவ்வொரு ஆட்சி வந்த பிறகு ஆட்சி இருக்கிற வரைக்கும் சுருட்டிக்க வேண்டியதுதான். இன்னும் 4 வருஷமோ 3 வருஷமோ 2 வருஷமோ 5 வருஷமோ இருக்க போகுது. இருக்கிற வரைக்கும் அந்த டெண்டர், இந்த டெண்டர், நொந்த டெண்டர், பந்த டெண்டர் எடுத்து பல கோடி சம்பாரிச்சிட்டு செட்டில் ஆயிடுது. அரசியல் என்பது என்னன்னு தெரியுமாடா உங்களுக்கு? அரசியல் என்பது என்ன? அரசியல் என்பது புனிதமானது. அரசியல் என்பது என்ன? மக்கள் வாக்களித்து வெற்றி அடைந்த பிறகு ஒவ்வொரு தொகுதியிலும் எம்எல்ஏ, எம்பிக்கள் அன்றாட மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு நிவர்த்தி செய்வதுதான் அரசியல்வாதிகளுடைய வேலை. நீங்க அது செய்றீங்களா? என்ன பண்றீங்க? காலையில் எந்திரிச்சோன்னே இந்த ரிப்போர்ட்டர் வந்துடுறாங்க மீடியாக்கள். இந்த யாருக்கு சங்கு ஊதுறது, யாருக்கு விசுவாசமாக இருக்கிற மீடியாக்கள் காலையில் வந்தோடனே வந்துடுறாங்க. அந்த தலைவரை கேட்டால் அந்த தலைவன் சரியில்லை, இந்த தலைவரை கேட்டால் நொந்த தலைவன் சரியில்லை, நொந்த தலைவனை கேட்டால் இந்த தலைவன் சரியில்லை அப்படின்னு மாமியா மருமக சண்டை காலையில் எந்திரிச்சோன்னே டெய்லி பேட்டி கொடுக்குறீங்க. இதுதானே நடக்குது, இதுதான் நடக்குது. நான் பெரியவங்கிறீங்க, யாரா பெரியவங்க? நீங்களா பெரியவங்களா? யாருக்கு யார் பெரியவங்க நீங்க? மக்களுக்கு நன்மை செய்யாத ஒருத்தன் கூட இல்லை, யாவும் ஒருத்தன் கூட நன்மை செய்யறதில்லை. மக்களுடைய வரி பணத்தில் ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க.
ஓட்டுக்கு காசு கொடுத்து வெற்றி அடைஞ்சி அதை ஒரு வெற்றி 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 வெற்றின்னு பீத்திக்கிட்டு புகழாரம் சூடிக்கிட்டு அதை பதவியை பணத்தை பட்டத்தை வைத்து கொண்டு மக்கள் வரி பணத்தில் 5 வருஷமாக ஜாலியாக வாழ்கிறீங்க. ஏழ்மைனா என்னன்னு தெரியல. ஒரு சாதாரண ஒரு மனிதன் தன்னுடைய பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, தன்னுடைய வாடகை வீட்டுக்கு வாடகை கட்ட முடியல, தன்னுடைய லோனுக்கு இஎம்ஐ கட்ட முடியல, தன்னுடைய மனைவிக்கு பிள்ளைகளுக்கு எதுக்கு வந்தாலும் சரி நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ண முடியல. அது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற தமிழக மக்கள் மீண்டும் திருடர்களை தேர்ந்தெடுப்போம். மீண்டும் விலைவாசி ஏறிவிட்டது, அது ஏறிச்சு இது ஏறிச்சு.